திருமணத்தை பற்றி கூறுனீங்க, சடங்கு சம்பிரதாயம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோட்பாடு பற்றி கூறுனீங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்க மாட்டாங்க, அவர்களுக்கென்று ஒரு சட்டத்தை வைத்திருக்கின்றாங்க. அவ்வாறு தான் இஸ்லாமிய குழு இருக்கின்றது. தற்போது நீங்கள் கூறுகின்றீங்க, சரி, ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா இந்திய அரசினுடைய அனைத்தும் நமக்கு வேண்டும். ஆனா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள
சொல்கிற அந்த மாதிரி
கொள்வதற்கும் செயலுக்கும் ஒன்றுதானுங்க. எதுல
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்காமல் எவரும் இங்கே குடி கூட இருக்க முடியாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்கவில்லை என்றால் அவர்கள் இந்த நாட்டில் குடி கூட இருக்க முடியாது.
ஒரு
அனைத்து அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, அமைப்புகளாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட நபர்களாக இருந்தாலும் சரி, அனைவரும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டவர்கள் தான். அதை யாரும் மீற முடியாது, மீறவும் கூடாது.
மீற முடியாது என்றால் அப்ப இல்ல, பல வகையில் இருக்கின்றதுங்களா? எடுத்துக்காட்டு உள்ளதல்லவா?
இருக்குதுன்னா உத்தேசமாக கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது.
உத்தேசம் இல்லைங்க.
மீற முடியாது, அவ்வளவுதான். அப்படி மீறினால் நாட்டை விட்டே வெளியேற்றப்படுவார்கள்.
சரி சரி, தொழிலாளருக்கான நமது கட்சி.
மீற முடியாது.
ஆனால் இப்போ வடநாட்டுக்காரங்க தொழிலாளர்கள் அதிகமாகி விட்டாங்க, உள்நாட்டு தொழிலாளர்களுக்கெல்லாம் வந்து வேலை வாய்ப்புகள் குறையுதுங்க. இது ஒழுங்குபடுத்துவதற்கு நம்ம கட்சி சார்ந்து யாராவது ஒரு முயற்சிகள் ஐயா
என்ன பண்ணுங்கிறீங்க?
என்ன பண்ணணுங்கிறங்க? நேற்று சீமான் அவர்கள் வந்து மேடையில் உரையாற்றுகிறதோ சொன்னார், இந்த மாதிரி நான் ஒழுங்குபடுத்துவோம், அனைவரையும் வந்து நாங்களே கணக்கீடு எடுப்போம், நாங்களே பதிவு பண்ணுவோம், தொழிலாளர்கள் நாங்களே அனுப்பி வைப்போம். நாங்கள் அதுபோல ஏன்னா நம்ம வந்து தொழிலாளருக்கான ஒரு கட்சி நமது கட்சி.
அதாவது நம்ம கட்சி தொழிலாளர் கட்சி தான். இங்கே யாரும் வராத, நீங்கள் யாரும் போகாத, அவர் ஒரு இனவெறியோடு பேசிக்கிட்டு இருக்கார். வடநாட்டில் இருக்கிற இந்த வடநாட்டை சேர்ந்தவர்களும் இங்கே வந்து பல தொழிலில் ஈடுபட்டிருக்காங்க, தொழிலாளர்களாக பணியாற்றிகிட்டு இருக்கிறாங்க. அவர்களையெல்லாம் நான் அப்புறப்படுத்துவேன் அப்படின்னா அடுத்த மாநிலத்தில் வேலை செய்கிற தமிழர்கள் என்ன செய்கிறது?
இல்லை, நாம் அப்புறப்படுத்துவதை ஏற்றுக்கொள்வது அல்ல, நாம் கேட்பது ஒழுங்குபடுத்துவதற்கு.
போய் அழைச்சிட்டு வந்துடுறதா?
இப்ப உள்ளூர் தொழிலாளர்களுக்கு பணி என்பது வந்து மிகவும் குறைந்து விட்டது, சரிங்களா? இப்ப வடநாட்டு தொழிலாளர்கள் அனைத்து இடங்களும் ஆக்கிரமித்துள்ளார்கள். இதை ஒழுங்குபடுத்துவதற்கு, ஏன்னா தொழிலாளர் கட்சியான நம்ம கட்சி
அவங்க ஆக்கிரமிக்கல, நீங்கள் வேலை கொடுக்குறீங்க, அவங்க வேலை செய்கிறாங்க. அவங்கள போய் ஆக்கிரமிக்கிற நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? நீங்கள் வேலை கொடுக்கலாம் அவங்க எப்படி இருக்க போகிறாங்களா? நீங்கள் வேலை கொடுக்குறீங்க அவங்களுக்கு, அவங்க வேலை செய்ய அங்கே வேலை இல்லாமல் இங்கே வர்றாங்க. ஹிந்தி படித்தா தான் வேலை கிடைக்கும்னு சொன்னாங்க. ஆனால் ஹிந்தி படித்தவங்க தான் அங்கே வேலை இல்லை, இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. வேலை கொடுக்குறீங்க, வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் சட்ட ஒழுங்குக்கு பிரச்சனையாக இருந்தால் நடவடிக்கை எடுக்கலாம், அது வேறு விஷயம். அவங்கள வந்து நீங்கள் வேலையே செய்யக்கூடாது, நீங்கள் போங்க, தமிழ்நாட்டில் தமிழை மட்டும்தான் வேலை செய்வான் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் அங்கே இருக்கிறவங்க மட்டும்தான் வேலை செய்யலாம், தமிழன் சேரக்கூடாதுன்னு ஒரு முடிவெடுத்தால் என்ன ஆகும் நிலைமை?
பெரும்பான்மை இல்லை,
விபரீதமான முடிவுகள் எடுக்கப்படும்.
இல்ல, அதே மாதிரி அவர் என்ன சொல்றாருன்னா, 100 நாள் வேலை திட்டத்தை வந்து நான் வந்து எதிராக பேசுறேன்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சிகள் என் மேல இது விமர்சனம் பண்றாங்க.
பெரும்பான்மை என்பது வந்து
ஆனா நான் 100 நாள் திட்டம் ஆட்சிக்கு வந்தா 100 நாள் திட்டத்தை வந்து ஒழுங்குபடுத்துவேன் அப்படிங்கிறாரு. அரசையும் மக்கள் வேலை இல்லாதவங்களையும் தொடர்புபடுத்துவேன் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி ஆட்கள் தேடவங்கன்னு ஓங்கி இருக்காங்க.
100 நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா, அது 100 நாள் வேலை இல்லை அப்படி சொல்லி பழக்கமாகி போச்சு. மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டம் அது நாடாளுமன்றத்தில் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது சட்டமாக நிறைவேற்றப்பட்டு நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஒன்றிய அரசாங்கம் ஆண்டுதோறும் அதற்கான நிதியை குறைத்து கொண்டே இருக்கிறது. இந்த திட்டம் தொடங்கப்படுகிற பொழுது அன்றைக்கு தொடக்கி வைத்த பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்கள் இந்த மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்திற்கு நிதி ஒரு பிரச்சனை அல்ல, எவ்வளவு நிதி வேண்டுமானால் வழங்கப்படும் என்று அறிவித்தார். ஆனால் அதற்கு அந்த ஆட்சி 10 ஆண்டு முடிந்து பிறகு பாஜக ஆட்சிக்கு வந்த காலத்தில் படிப்படியாக ஆண்டுதோறும் நிதி குறைக்கப்படுகிறது. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் 3 மாத காலமாக சம்பளம் போடலை. காரணம் கிட்டத்தட்ட 1600 கோடிக்கு மேலே ஒன்றிய அரசாங்கத்தில் நிதி வரல, நிதி கொடுக்கல. நிதியமைச்சர் நேராக போய் ஏற்கனவே கடிதங்கள்லாம் எழுதப்பட்டிருக்குது. நிதியமைச்சர் ஒன்றிய நிதியமைச்சரை சந்தித்து நேற்று கோரிக்கை மனு கொடுத்து இன்றைக்கு ஊடகங்களெல்லாம் செய்தி வந்திருக்கு, அதை பார்த்துருப்பீங்க. சீமான் அதை பற்றியெல்லாம் பேசினார்னா நல்லது. அதில் எதுவும் பிரச்சனை இருந்தால் ஒழுங்குபடுத்தலாம்.
இல்ல, மக்கள் சோம்பேறி ஆயிட்டாங்க அப்படிங்கிறாரு.
பிரச்சனைகளை
மக்கள் சோம்பேறி ஆயிட்டாங்க அப்படிங்கிறாரு.
அவரை பொறுத்த மட்டும் அவரை பொறுத்த மட்டும் அவருக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவர் படத்தில் நடிச்சுட்டு சம்பளம் வாங்குறவர். அவருக்கு இந்த பணத்தை பற்றியோ இந்த வேலையை பற்றி அருமையோ அவருக்கு முதல்ல தெரியாது. தெரிஞ்சால் அந்த மாதிரி சொல்ல மாட்டார். இதெல்லாம் ஏற்கனவே சொல்லி சொல்லி புளிச்சு போன விஷயம். சோம்பேறி திட்டம், தூங்குஞ்ச மரத்துங்கிலேருந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க, சோம்பேறி திட்டம், இதனால் எந்த பயனும் இல்லை. இப்படி இந்த திட்டம் தொடங்கிய நாள் முதல் அந்த திட்டத்திற்கு எதிராக வசப்பாடி வசப்பாடி ஓய்ந்து போய்விட்டார்கள். இப்போ இவர் புதுசாக கிளம்பியிருக்கிறாரு, அவ்வளவுதான்.
இப்ப காரைக்காலில் வந்து
வெளிமாநில தொழிலாளர்கள்
இந்தியா முழுவதும் வேலைவாய்ப்பு அதிகரிக்க வேண்டும். வேலையில்லா திண்டாட்டம் என்பதுதான் நாட்டில் இன்றைக்கி இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அது தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஒட்டு மொத்தமாக நாடு முழுவதும் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிற பிரச்சனை வேலையின்மை என்கிற பிரச்சனை. ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்கணும்னு மரியாதைக்குரிய நம்முடைய பிரதமர் 2014 நாடு முழுவதும் பிரச்சாரத்தில் வாக்குறுதி கொடுத்தாரு. அந்த வாக்குறுதிகள்லாம் என்னாச்சு என்னன்னு தெரியல. வேலை என்பது இல்லை என்பது ஒரு முக்கிய பிரச்சனை. அனைத்து இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டியது மத்திய மாநில கடமையாகும். வேலைவாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும்.
ஒவ்வொரு மாநிலத்திலையும் கட்சிகள் உள்ளது, மாநில அரசு உள்ளது. அந்தந்த மாநில அரசு அந்தந்த மாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் முனைவோரை ஊக்குவிக்காம தமிழ்நாடுக்கு வருவதற்கு உண்டானது நடந்து கொண்டிருக்கு. தமிழ்நாடு முழுவதும் அவரோட ஆக்கிரமிப்பு அதிகமாகி உள்ளது. இதை கட்டுப்படுத்துவதற்கு நம்மால் ஏதாவது பண்ண முடியுமா?
ஏங்க நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்கிறீங்க.
இல்லை, திரும்ப திரும்ப வரக்கூடிய ஐயா ஐயா கூறுங்க.
கேட்டதையே வர நான் சொல்கிறத கேட்டுங்க. ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்குறீங்க. திரும்ப திரும்ப அதே பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அங்கே வேலை இல்லாமல் இங்கே வர்றாங்க, இங்கே வேலை கொடுக்குறாங்க, வேலை செஞ்சிகிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, நான் கேட்பது
அதே மாதிரி கேட்டுங்க, தமிழ்நாட்டிலேருந்து ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் டெல்லியில் இது கல்கத்தாவில் இட்லி விற்கிறது யாருன்னு தெரியுமா?
விருதுநகரை சேர்ந்தவங்க தான் அங்கே இட்லி விற்றுட்டு இருக்காங்க. போய் ரயிலை விட்டு இறங்கணுன்னையே கல்கத்தா ஸ்டேஷனில் இட்லி சட்னி சாம்பார் வேணுமா விற்றுட்டு இருக்கிறது யார்? விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். அது மாதிரி இப்போ பெங்களூரில் யார் அதிகபட்சமாக இருக்கிறா? பெங்களூர் நகரத்தில் அதிகபட்சமாக இருப்பது தமிழர்கள் தான் அங்கே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லா மாநிலங்களையும் இருக்கிறாங்க. சண்டிகார் போனால் சண்டிகாரில் நகரப்புற இது தூய்மை பணியாளர்கள் யார் அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். நாங்கள் அங்கே போய் பேசிகிட்டு இருக்கோம். தமிழ் பேரை கேட்டேங்கிறது வந்து நீங்கள்லாம் தமிழ்நாடா? ஆமாம் தமிழ்நாடு தான். உங்களுக்கு தமிழ் தெரியுமா? தெரியும். நீங்கள் எந்த ஊர்? திருவண்ணாமலை. வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு? 20 வருஷமாச்சு, இங்கே தான் குடியிருக்கிறோம். வருஷத்துக்கு ஒரு முறை ஊருக்கு போயிட்டு வருவோம். ஆக மாநிலத்தை விட்டு அடுத்த மாநிலத்துக்கு செல்வது, அங்கிருந்து இங்கே வருவது என்பது இயல்பாக நாடு முழுவதும் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. நாம் பேச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அனைவருக்கும் வேலைவாய்ப்பை உருவாக்கி தர வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசு பொறுப்பு, மாநில அரசு பொறுப்பு. ஒன்றிய அரசாங்க பணியிடங்கள் ஏராளமாக காலியாக இருக்குது. மாநில அரசில் பல இடங்கள் ஏராளமாக காலியாக இருக்கிறது. அவைகள் முழுவதும் நிரப்பப்பட வேண்டும். இரண்டாவதாக, இப்பொழுது ஒன்றிய அரசாங்கம் சரி மாநில அரசாங்கம் சரி நிரந்தர பணியாளர் என்று யாரும் நியமிப்பது கிடையாது. எல்லாமே தற்காலிக பணியாளரும் அமைச்சிட்டு இருக்கிறாங்க, நியமனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த முறை கைவிடப்பட வேண்டும். இதுதான் நாம் வலியுறுத்தி சொல்ல வேண்டிய விஷயம். இதற்கான இயக்கங்கள் நடைபெற்று கொண்டிருக்குது. நான் தருமபுரியிலேருந்து தான் வர்றேன். 3 நாளாக அங்கே இளைஞர் பெருமன்ற மாநாடு, அனைவருக்கும் கட்டணமில்லா கல்வி, அனைவருக்கும் வேலை என்கிற முழக்கத்துக்காக தான் ஒரு மாநாடே 3 நாளாக நடந்துகிட்டு இருக்கு.
சீமான் இந்த ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சாரத்திலையும் கூட பெரியார் பத்தி தான் பேசிட்டு இருக்காரு. இந்த இடைத்தேர்தல் அப்படிங்கிறது தமிழ் தேசியத்திற்கும் திராவிடத்திற்குமான ஒரு போர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லிதான் இங்க பிரச்சாரமே பண்ணிட்டு இருக்காரு. இந்த தேர்தல் அவரோட நிலை எப்படி இருக்கு?
ஒரு போரும் கிடையாதுங்க. மரியாதைக்குரிய அண்ணன் இளங்கோவன் அவர்கள் இயற்கை எய்திய காலத்தில் நடைபெறக்கூடிய ஒரு இடைத்தேர்தல். நம்முடைய சட்டப்படி ஒரு தொகுதி காலியானால் 6 மாதத்திற்குள்ளார தேர்தல் நடத்தி ஆகணும். அதற்காக தேர்தல் நடைபெறுகிறது. இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி இதன் சார்பாக வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறோம். அவ்வளவுதான். இது ஒன்றும் பெரிய போரெல்லாம் ஒன்றும் கிடையாது. யார் வெற்றி பெறுவாங்கிறது தொகுதி மக்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் எல்லாருக்கும் தெரியும். தந்தை பெரியாரை பற்றி இழிவாக பேசுவது என்பது ஒன்றும் புதிது கிடையாது. இதே சீமான் 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பேசினார், கட்சி தொடங்குற பொழுது என்ன பேசினாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவரை போல் உலக உத்தமர் உலகத்தில் வேறு எவரும் கிடையாதுன்னு புகழ்ந்து புகழ்ந்து பேசினது அவர் தான். இன்னும் சொல்ல போனால் திக தலைவர் ஆசிரியர் வீரமணியை காட்டிலும் அதிகமாக புகழ்ந்து பேசுகிறவர் சகோதரர் சீமான் தான். இன்றைக்கி அவர் சேர்ந்த இடத்திற்கு ஏற்ப பேசுகிறார். அதை பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் கிடையாது.
சார், அவரே இது வந்து பெரியார் மண் இல்ல, இது வந்து தமிழ் மண், பெரியாரே ஒரு மண் தான் அப்படின்னு ஒரு காட்டமா போச்சு.
ரைட்டு. சீமானை பொறுத்த மட்டும் பெரியார் வந்து மண்ணாகவும் தெரியலாம், சாணியாகவும் தெரியலாம், இன்னும் அதை விட இன்னும் மோசமாக கூட அவர் சொல்லலாம். அது அவர் விருப்பம். அவர் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம். அவருக்கு போய் பதில் சொல்லி அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இதை பேசுவதன் மூலமாக தான் ஒரு பெரிய தலைவராக ஆகணும்னு விரும்புகிறாரு.
நீங்களும் அதையே கேட்டு ஒரு பெரிய மனுஷன் ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க. நம்ம கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு, ரொம்ப சிம்பிள் பழமொழி தான், சொல்கிறேன்னு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. சூரியனை பார்த்து நான் குலைச்சதுன்னா சூரியனுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, அவ்வளோதான்.
சார், தற்போது காரைக்கால் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை துப்பாக்கி சூடு நடத்தியதையொட்டி இலங்கையினுடைய தூதுவரை அழைத்து இந்தியா கண்டனம் தெரிவிச்சிருக்குது. தொடர்ந்து இதே போக்கு தான் நீடிச்சிருக்குது. இதை பத்தி
குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அல்லது உலகத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள்லேயே ஒரு பெரும் பிரச்சனையை சந்தித்து கொண்டு இருப்பவர்கள் தமிழகத்து மீனவர்கள். குறிப்பாக அந்த கிழக்கு கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள், நாகப்பட்டினம், காரைக்கால் இந்த பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் தொடர்ந்து இலங்கை அரசாங்கத்தால் அதனுடைய கடற்படையால் தொடர்ந்து துன்புறுத்தப்பட்டு வருகிறார்கள். இலங்கை கடற்படை மட்டுமல்ல, இப்பொழுது கூடுதலாக இலங்கை கடற்கொள்ளையர்களும் தமிழகத்து மீனவர்களை தாக்குவது, வலைகளை அறுப்பது, மீன்களை பறித்து செல்வது தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்திய அரசாங்கம் ஒரு தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா இலங்கை வந்து நட்பு நாடு. அந்த நாட்டுக்கு பொருளாதார நெருக்கடிகள் வருகிற காலத்திலெல்லாம் இந்திய அரசாங்கம் பெருமளவுக்கு உதவி செய்திருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கமே பெரிய அளவுக்கு உதவிகள்லாம் செய்திருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நட்பு நாட்டின் மூலமாக இப்படி ஒரு இடையூறு தமிழக மீனவர்களுக்கு ஏற்படுவதை தவிர்ப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அந்த ஆட்சி மாற்றத்து ஏற்பட்ட பிறகு அதில் இருக்கிற அங்கம் வகிக்கிற அமைச்சர் அண்மையில் தமிழகம் வந்தார். இங்கே ஈரோடு பகுதிக்கெல்லாம் வந்தார், சத்தியமங்கலம் இங்கெல்லாம் வந்தார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகத்திற்கும் அவர் வந்தார். வந்து எங்களையெல்லாம் சந்தித்தார். அப்பொழுது அந்த பிரச்சனையை அவர் கவனத்திற்கு கொண்டு சென்றோம். இலங்கை அரசு, இலங்கை கடற்படை தமிழக மீனவர்களுக்கு தொடுக்கிற பாதிப்பு அப்படின்னு கவனத்துக்கு கொண்டு போனோம். நிச்சயமாக இதை பேசி தீர்ப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை அரசு உறுதியாக எடுக்கும் என்று அவர் கூறியிருக்கிறார். ஒரு அமைச்சர் என்கிற முறையில் கூறியிருக்கிறார். அதை விரைவாக முடியுங்கள் என்று நாங்கள் வற்புறுத்தி கூறியிருக்கிறோம். நாமெல்லாம் வற்புறுத்தி கூறுவதை காட்டிலும் ஒன்றிய அரசாங்கம் இதற்கு தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டு முற்றிலுமாக இப்படிப்பட்ட இந்த தாக்குதல் நடைபெறாமல் இருப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும்போது.
இங்கே ஒரு தலைவர் இருக்கிறார். இங்கே ஐஐடியா அதில் இருக்கிற
டைரக்டர்
இயக்குனர்
காமகோடி.
மரியாதைக்குரிய காமகோடி, நல்ல மனிதர். அவர் சொல்கிறாரு, மாட்டு மூத்திரத்தை குடித்தா ஒரு சீக்கும் வராதுன்னு உபதேசம் பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் குடிச்சிங்களான்னு பத்திரிகையாளர் கேட்டாங்க. நான் குடிக்கிறேங்கிறாரு அவர். ஏற்க முடியுமா? இதனால் கங்கையில் போய் குளித்தா நாட்டு பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும் அப்படின்னா அரசாங்கமே ஒன்றும் தேவையில்லையே. கங்கையில் போய் நீராடினால் எல்லா பிரச்சனையுமே தீர்ந்து போயிடும் அப்படின்னா அரசாங்கம்னு ஒன்று தேவை கிடையாது. எல்லாரும் படையெடுத்து அங்கே போய் என்ன ஒரு முறைப்படுத்தி விடலாம். எந்தெந்த மாநிலம் எந்தெந்த தேதியில் வருதுன்னா ஒரே நேரத்தில் போனால் ரொம்ப கும்பல் அதிகமாகிடும். அதனால் ஒவ்வொரு மாநிலமும் இன்னென்ன தேதியில் வந்து நீராடி விட்டு சென்றால் நம்ம பேசுகிற வேலையின்மை பிரச்சனை அல்லது கல்வி பிரச்சனை அல்லது மீனவர்களை இலங்கை அரசாங்கம் சுட்டுக் கொள்கிற பிரச்சனை, எந்த பிரச்சனையுமே இருக்காது. பெற வேண்டும் என்பதற்காக எந்த அளவுக்கு அதிகபட்சமாக மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களை வளர்க்க வேண்டுமோ அந்த வளர்ப்பு பணியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான்.
தலித் ஒருத்தர் வந்து முதல்வர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆளுநர் பேசுகிறார்.
ஆளுநர் ரவி தானே, ரொம்ப நல்ல விஷயந்தான், வரவேற்கத்தக்க விஷயந்தான்.
நேற்று பேசியிருக்காரு.
வரட்டால் என்ன பிரச்சனை இருக்குது? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவர் முதல்ல ஆளுநரா இல்லை அரசியல் கட்சி தலைவரா? ஆளுநர் ஆளுநராக இருக்கணும். ஆளுநர் பொறுப்பு என்பது மிக கண்ணியமான மிக உயர்ந்தபட்ச பொறுப்பு. அந்த பொறுப்பிற்கு ஏற்ப அவர் நடந்து கொள்ள வேண்டும். தினசரி தான் ஒரு செய்தியை சொல்வதன் மூலமாக அது பரபரப்பாக வேண்டும், அது பத்திரிகையில் ஊடகங்களில் செய்தியாக வேண்டும், படம் வர வேண்டும், அதன் மூலமாக ஒரு பிரச்சனை உருவாக வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒரு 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 உயர்ந்தபட்ச கண்ணியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு பிரச்சனையை உருவாக்கி கலகத்தை உருவாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடையே செயல்படுவார்களே. ஆனால் அவர் அந்த அந்த கண்ணியமிக்க அந்த பதவிக்கு என்ன அர்த்தம் இருக்குன்னு தெரியல. இவருடைய பதவி காலம் முடிந்து போய்விட்டது, முடிந்து பல மாதங்கள் ஆகிவிட்டது. பதவி நீடிப்பு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு குடியரசுத் தலைவர் இது வரைக்கும் அறிவிக்கலை. ஏன்னா குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணுறாங்க. பதவி காலம் முடிஞ்சு பல மாதங்கள் ஆகிவிட்டது. அவர் பதவி நீடிப்பு செய்யப்பட்டிருக்கிறார் சொல்லலை. ஆனால் அவர் எப்படி பதவியில் நீடிக்கிறார்னு தெரியல. ஒரு அதிகாரி, தலைமைச் செயலாளர், எந்த அதிகாரி வேணாலும் வச்சுங்க, ஒரு ஆசிரியராக இருக்கட்டும் அதிகாரியாக இருக்கட்டும், அவருடைய பதவி காலம் முடிந்த பிறகு பதவி நீடிக்க முடியுமா? பதவி நீடிப்பு அரசாங்கம் விரும்பினால் செய்யலாம். அந்த மாதிரி பல பேருக்கு நீடிப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி இவர் கொடுத்துருக்குறாங்களா? அந்த மாதிரி கொடுத்ததாக எந்த செய்தியும் கிடையாது. அவர் எப்படி பதவியில் இருக்காருன்னு தெரியல. தினம் ஏதாவது ஒரு அக்கப்போரை கிளப்பிக்கிட்டே இருக்கிறாரு. திருவள்ளுவர் சிலையை வச்சு அதில் நல்லா பட்டையை போட்டு விட்டு அது காவி துணியை சுற்றி விடுறாரு. ஏன் சுற்றி விடுறாருன்னு தெரியல. அவர் என்ன காவிக்கு சொந்தக்காரர்? அவர் திருவள்ளுவர் உலக பொதுமறை என போற்றப்படுகிறது. உலகத்துக்கே அவன் சொந்தக்காரன் திருவள்ளுவர். எந்த மதத்திற்கும் எந்த ஜாதிக்கும் எந்த அரசியல் கட்சிக்கும் உட்பட்டவர் அல்ல. உலக பொதுமறை. இது மாதிரி ஒரு என்ன ஒன்று ஒரு நூல் வேறு எதுவுமே கிடையாது. உலக பொதுமறை என போற்றப்படுகிறது. அந்த உலக பொதுமறையை வழங்கிய ஐயன் திருவள்ளுவரை இவர் காவிச்சாயம் பூசி எங்கேயோ ஒரு பக்கம் சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. இந்த மாதிரி பல விஷயம் இருக்குது அவரை பற்றி. அவர் ஒரு விஷயமான அவ்வளவுதான், அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை.